அனைவருக்கும் வணக்கமா. நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ இருக்க சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கிற கஷ்டம் என்னன்னா, எனக்கு சரியான வேலை அமையலமா, வேலை எவ்வளோதான் தேடினாலும் என் படிப்புக்கேற்ற வேலை இல்லை, படிப்புக்கேற்ற வேலை எப்படியோ நம்ம தேடி கண்டுபிடிச்சாலும் ரொம்ப வருஷமாக ஒரே வேலையிலே இருக்கேன், அதுக்குள்ள பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, என்ன தான் நான் பண்ணுறதுனே தெரில, யாராவது ஏதாவது எனக்கு பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, என்னால் அந்த வேலையில் நிம்மதியாக இருக்க முடியல, நிரந்தரமாக இருக்க முடியல, எனக்கு பிடிச்சிருந்தாலும் யார் மூலியமாவது அந்த பிரச்சனைகள் வந்து அந்த வேலையில் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் தமிழ்லேயே நான் போட்டிருப்பேன், வேலை தேடுவோர் பதவி உயர்வு 11 நாள் இந்த பூஜை செஞ்சால் போதும் அப்படின்னு போட்டிருப்பேன். ரொம்பவே எளிமையான பரிகாரம் தாங்க நம்ம சொல்கிறது எல்லாமே. எப்பயுமே ஒரு பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் சாமிக்கிட்ட போய் நம்ம வேண்ட விஷயங்களாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தாங்க அது நடக்கும். மறுபடி மறுபடியும் சொல்கிறேன்னு நினச்சக்கூடாது, நம்பிக்கை இல்லாத எந்த காரியமே நமக்கு நடக்காதுங்க. சரி, நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த பூஜை செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையாக தேர்ந்தெடுத்தால் ரொம்பவே உகந்த நாள். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை வருதுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த பதிவு போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை பௌர்ணமி இருந்தால் கூட ரொம்ப விசேஷம் தாங்க. இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கங்க. அதில் இருந்து 11 நாள் இதை ரொம்ப எளிமையான பூஜை தான், எதுவுமே நம்ம செலவு பண்ண தேவையில்லை. இதுக்கு தேவை ஒரு நாளைக்கு 3 ஏலக்காய் தாங்க தேவை. நம்ம 11 நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் 3 3 ஏலக்காய் எடுத்துக்க போகிறோம். ஒரு சிட்டிகை, அதாவது ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரம் எடுத்துக்க போகிறோங்க. வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை, அவ்வளோதாங்க. இதை வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே செஞ்சுருங்க. ஒரு 11 நாள் மட்டும் கொஞ்சம் காலையிலே எழுந்திருச்சு, வெள்ளிக்கிழமையில ஆரம்பித்து கொஞ்சம் காலையிலே வேலையெல்லாம், அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே குளித்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப விசேஷங்க. சீக்கிரமாகவே இந்த நல்லது நடக்குங்க. ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம காலையில் எழுந்திருக்கும் போது நம்மளுடைய மனமும் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். கடவுள்கிட்ட வேண்டும் போதும் வந்து நம்ம வந்து ஒரு நிம்மதியாக உட்காந்து பொறுமையாக நம்ம வந்து வேண்டலாம். அதாவது இடைப்பட்ட நேரத்தில் நம்ம செய்யும் போது நம்மளுடைய பூஜைகள் கவனச்சிதறல்கள் வரும். வீட்டில் எல்லாரும் எழுந்திரிச்சிருவாங்க, அப்போ நிறைய சத்தங்கள் வரும். இப்போ வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க கத்துவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும்போது நம்மளுடைய வேண்டுதலை கடவுள்கிட்ட வைக்கவே முடியாதுங்க. நம்மளுடைய கவனம் வந்து சிதறிக்கிட்டே போகும். அதனால தான் எந்த பூஜையை நம்ம ஆரம்பித்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நல்லாவே நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 3 ஏலக்காயும் ஒரு சின்னதாக ஒரு அதான் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க.
ஒரு சிகப்பு துணியை வந்து உங்களுடைய சுவாமி படம், அதாவது லக்ஷ்மி படம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி விரித்து வச்சுருங்க. விரித்து வச்சுட்டு எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம உட்காந்துக்கிட்டு மனதார அதை கையில் வந்து உங்களுடைய வலது கையில் அந்த 3 ஏலக்காயும் கொஞ்சம் போல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை கற்பூரத்தையும் உங்களுக்கு வேலை வேணுமா, இல்லை பதவி உயர்வு வேணுமா, இல்லை பணம் நகை வேணுமா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை வேண்டிக்கிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு மூடிக்கங்க. மூடிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் வந்து பூஜை அறையில் அமைதியாக வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி வேண்டிட்டு அந்த ஏலக்காயும் அந்த பச்சை கற்பூரத்தையும் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சிவப்பு கலர் துணி, அந்த துணியில் வச்சுருங்க. இது மாதிரி 11 நாள் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோன்னா, அதை ஒரு மூட்டையாக கட்டிட்டு மறுபடியும் வந்து நம்மளுடைய பூஜை அறையிலே வச்சுருங்க. பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் எப்படி இப்போ வெள்ளி செவ்வாய்க்கு சூடம் ஏற்றுவோமோ அந்த மாதிரி தீபம் தூபம் ஆராதனை காட்டிக்கிட்டே வாங்க. உங்களுடைய வேண்டுதல் நடந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மூட்டையை வந்து கால்படாத தண்ணியிலையோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துலையோ போட்டுடுங்க. சரிங்களா? இது மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே அப்படியே நடக்குங்க. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு எல்லோருமே நல்ல பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. எல்லோருமே நல்ல பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக பதிவு போடுறேன். வாழ்க வளமுடன்.